தமிழ்நாட்டுல எங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வங்கி இருக்குன்னு சொல்லி sengottaiyan சொல்லியிருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இருபத்தி நாலு இருந்தாலே பெருசு, திருப்பி போட்டான் என்ன. அதனால sengottaiyanuக்கு என்றைக்குமே அரசியலினுடைய புள்ளி விவரங்கள் தெரியாது. அவருக்கு வந்து டூர் போக தெரியுமே தவிர மக்களுடைய மனதை அறிய தெரியாது. நாற்பத்தி ரெண்டுல இருபத்தி நாலும் கிடையாது, அதுக்கு குறைவு தான். அதாவது edappadi palanisamiயுடைய வாய்ப்பு வாக்குறுதிகள் என்பது பொய்ப்பாடி வா வாக்குறுதிகள் எல்லாமே பொய் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அவர் ஆட்சியில் இருந்தபோது இதையெல்லாம் செஞ்சிருக்கலாம், செய்யலை. நாங்கள் செஞ்சு நாங்கள் சொன்னதையும் செய்ய முடியாது என்று சொன்ன வாய்தான் edappadi palanisami. அவரை மக்கள் நம்ப மாட்டார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சட்டம் ஒழுங்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே தான் சிறப்பாக இருக்கிறது என்பது இன்றைக்கு அனைவரும் அறிந்த ஒன்று. எனவே யாரும் அச்சப்பட தேவையில்லை. இந்த கூட்டணியிலே எந்த குழப்பமும் வராது.
சார்,
திராவிட மாடல் ஆட்சி இரண்டு தொடரும்.
சார் திமுக வந்து கூட்டணி கட்சியை வந்து அடிமை போல நடத்துகிறதுன்னு சொல்லி ஆதவ நான் பேசியிருக்கேன் சார்.
ஆதவ அர்ஜுனா யாருங்க பேசுறது? எங்களுடைய கூட்டணியில இருக்கவங்க சொல்றாங்களா?
இல்ல, சிறுபான்மையினர் வந்து.
நாங்க நான் பாருங்க, அடிமை பழனிசாமி, விஜயினுடைய அடிமை ஆதவ அர்ஜுனா. இந்த அடிமைகளுடைய பேச்சுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் சம இடத்திலே அவர்களை வைத்துக் கொண்டு ஈக்குவலாகத்தான் எங்களுடைய கூட்டணி தலைவர்களை வைத்துக் கொண்டிருக்கிறோமே தவிர யாரையும் ஆண்டான் அடிமையை போல நடத்துகின்ற பழக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த காலத்திலும் கிடையாது. தலைவர் கலைஞர் காலத்திலும் கிடையாது, இன்றைக்கு தலைவர் தளபதியினுடைய காலத்திலும் கிடையாது. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மதிப்பளிக்கக்கூடிய ஒரே இயக்கம் எங்களுடைய திராவிட மாடல் இயக்கம்.